வணக்கம் அன்பான மக்கள் அனைவருக்கும். இன்றைக்கி வந்து இங்கே யூகேல குளிர்காலம் ஆரம்பிச்சிருச்சு, பயங்கர குளிர். ஸோ இந்த குளிருக்கு வந்து நிறையா ப்ரோட்டீன் எடுத்துக்கணும், அதுக்கப்புறம் கார்ப்ஸ் அதே மாதிரி குறைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அரேபியன் டிஷ், இதுக்கு பேர் வந்து lamb machboos. இதுக்கு வந்து நம்ம ஊர் மசாலாலாம் போடாமல் இந்த அரபிக் ஸ்பைஸ் எப்படி பண்ணி அதை வந்து போடுறது வீட்டிலே அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் வந்து காமிச்சிருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா அந்த ரைஸ் கம்மியாக தான் இருக்குது, அந்த துவரம் பருப்பும் அந்த மீட்டும் தான் நிறையா இருக்குது. ஸோ நிறைய ப்ரோட்டீன், கொஞ்சம் கார்ப்ஸ் கம்மியாக இருக்கிற மாதிரி டயட் பிளான் பண்ணுறவங்கெல்லாம் இதை எடுத்துக்கலாம். இந்த மசாலாவுக்கு 1 டேபிள் ஸ்பூன் கிராம்பு க்ளோவ்ஸ், அதுக்கப்புறமா 2 பே லீவ்ஸ் பிரியாணி இலை, 1 டேபிள் ஸ்பூன் ஏலக்காய், க்ரீன் ஏலக்காய், க்ரீன் காடமம், அதுக்கப்புறம் 5 பிளாக் காடமம், கருப்பு ஏலக்கான்னு சொல்லுவாங்க இதை, கொஞ்சோண்டு சுக்கு, ட்ரை ஜிஞ்சர், அதுக்கப்புறமா ஸ்டார் அனீஸ், அன்னாசி பூன்னு சொல்லுவாங்கல்ல அது 3, 3 வரமிளகா ரெட் சில்லிஸ், 3 பட்டை, அது சினமன் ஸ்டிக்ஸ், 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு, ஃபெனல் சீட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அதுக்கப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் கியூமின், அதாவது சீரகம், அப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் கொரியாண்டர் சீட்ஸ், மல்லி விதை, இது எல்லாமே போட்டு இப்போ ஒரு பாத்திரம் எடுத்துகிட்டு அதில் எண்ணெல்லாம் எதுவும் ஊற்றாமல் மீடியம் ஃப்ளேம் இல்லைனா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதெல்லாம் போட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணணும். ஒரு 3-4 மினிட்ஸ் நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்து அதுக்கப்புறமா இதை தனியாக அரைச்சி வச்சுக்கணும். இதுக்கப்புறமா ஒரு 1/4 கப் துவரம்பருப்பை எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் வச்சு ஒரே ஒரு விசில் மட்டும் வச்சா போதும். அதை முன்னாடியே ஊற வைக்க வேணாம், ஜஸ்ட் ஒரு விசில். அதுக்கப்புறமா சாஃப்ரான், குங்குமப்பூ, இதில் கொஞ்சோண்டு எடுத்து ஒரு பவுலில் போட்டுட்டு இது கூட சுடு தண்ணி நல்லா ஊற்றி அது கூட இது கூட ஃபுட்டில் ஆட் பண்ணுற ரோஸ் வாட்டர் இல்லைனா கீவ்ரா வாட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் கீவ்ரா வாட்டர் தான் எடுத்திருக்கேன். இதுவும் அந்த ரோஸ் வாட்டர் மாதிரியே நம்மளுக்கு ஸ்மெல் வரும். நார்த் இந்தியாலலாம் ரொம்ப யூஸ் பண்ணுவாங்க. இதுக்கு நல்ல டேஸ்ட் கொடுக்கும் பிரியாணிக்கு. இது ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டு தனியாக வச்சுக்கலாம். இப்போ நான் லேம்ப் வாங்கியிருக்கேன், மட்டன் இல்லைனா லேம்பு. இதை வந்து நல்லா பெரிய பீசஸாக கட் பண்ணி வாங்கியிருக்கு. இது அரௌண்ட் 1 கிலோ, 1 கிலோ வந்து 4 பீஸ் மட்டும்தான் இதில் இருக்குது. இதை வந்து வெறும் பாத்திரத்தில் எண்ணெய் போட்டு ஒரு 10 மினிட்ஸ் இந்த மாதிரி கோல்டன் கலர் வர வரைக்கும் அப்படியே வறுக்கணும். நல்லா வறுந்த உடனே வெங்காயம், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், மஞ்சப்பொடி இதெல்லாம் கொஞ்சோண்டு போட்டுட்டு இது கூட அரைச்ச அரேபியன் ஸ்பைஸ் 2 டேபிள் ஸ்பூன் போட்டுட்டு 1.5 டேபிள் ஸ்பூன் சால்ட்டும் போட்டாச்சு. அது கூட வாட்டர் ஆட் பண்ணணும். நல்லா கொதிக்கிற தண்ணி எடுத்துட்டு 1 கப் அரிசிக்கு 2 கப் தண்ணின்ற அளவில் இதுக்குள்ளே ஊற்றி ஹை ஃப்ளேமில் 3 விசில், அதுக்கப்புறம் 10 மினிட்ஸ் வந்து லோ ஃப்ளேமில் நல்லா கொதிக்க விட்டு எடுத்துக்கணும். மாதிரி நம்ம எடுத்த அரிசியையும் ஊற வச்சிடணும் ஒரு ஹாஃப் அன் ஹவர். இப்போ இன்னொரு பாத்திரத்தில் எண்ணெய் இல்லாமல் ஆனியன் மட்டும் ஒரே ஒரு ஆனியன் போட்டுட்டு அது கூட இந்த கொதிக்க வச்சு எடுத்தோம் இல்லையா, அந்த தண்ணியை எடுத்து ஊற்றிடணும். ஊற்றிட்டு அது கூட பருப்பையும் போட்டுட்டு கொஞ்சோண்டு பட்டர், அதுக்கப்புறம் ஒரு 1/4 டீஸ்பூன் அந்த அரேபியன் ஸ்பைஸ் பவுடர், அதுக்கப்புறம் தேவையான அளவு சால்ட் போட்டு வதக்கி இந்த துவரம் பருப்பை தனியாக எடுத்து வச்சாச்சு. இன்னொரு ஒரு பேனில் ஆயில் போட்டுட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் மிளகு, பட்டை, 2 கிராம்பு, 2 ஏலக்காய், அப்புறம் இந்த அரேபியன் ஸ்பைஸ் மிக்ஸ் வந்து ஒரு ஸ்பூன், அதுக்கப்புறம் 2 தக்காளியை நல்லா பியூரி பண்ணி அதிலேயே ஊற்றி அதை நல்லா வதக்கி வத்தினதுக்கப்புறமா இந்த ஊற வச்சுருக்கோம் இல்லையா, அந்த அரை மணி நேரம் சோக் பண்ணின ரைஸையும் அதில் போட்டு வதக்கிடலாம்.
ஒரு டீஸ்பூன் மட்டும்.
இப்போது இந்த வெந்து வந்ததை நம்ம அந்த பருப்புக்கு கொஞ்சம் யூஸ் பண்ணோம்ல, அதுக்கப்புறமும் அதை அடுப்புலையே ஒரு லோ ஃப்ளேம்லேயே வச்சு அந்த குக்கரை வச்சுருக்கணும்.
lamb ஆல்ரெடி நமக்கு
அப்போ தான் அந்த ஸ்டாக் வந்து நல்லா ஹாட்டாக இருக்கும். இப்போது
இப்போ ஒரு கப் ரைஸ்க்கு அந்த வேக வச்ச தண்ணி 2 கப்புன்ற அளவுக்கு, இது கூட 3 பச்சை மிளகாவும் போட்டு.
ஒரு ஃபாயில் போட்டு ஒரு 10 மினிட்ஸ் தம் வச்சிட்டோன்னா நம்மளுக்கு வந்து ரைஸ் ரெடி ஆகிடும். இப்போ நம்மளுக்கு லேம்பும் ரெடி, ரைஸும் ரெடி, இந்த தாலும் ரெடி. இப்போ ரைஸ் வந்து பயங்கர சூப்பராக அந்த ஸ்டாக்கோட மணத்தில் வந்து வெந்திருக்கும். இது மேலே அந்த பருப்பை வச்சுட்டு அந்த லேம்பையும் அதில் எடுத்து வச்சு சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. குட்டீஸ்க்கும் பயங்கரமாக பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா இது ரொம்ப காரம், மிளகா காரம், அந்த காரம் கிடையாது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.